சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் இந்திய ஒன்றியத்தின் கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான். இந்த தர்மேந்திர பிரதான் தன்னுடைய பெயரை தடித்தவாய் பிரதான் என்று பெயர் மாத்தினா நல்லா இருக்கும். ஏன்னா அவர் பேசுற பேச்செல்லாம் கொஞ்சம் தடித்தனமா இருக்கு. தேசிய கல்விக் கொள்கை ஏற்கும் வரை தமிழ்நாட்டு கல்வி நிதி தர முடியாது. மும்மொழி கொள்கையை பிற மாநிலங்கள் ஏற்கும் பொழுது தமிழ்நாடு மட்டும் ஏற்க மறுப்பது ஏன்? இதுதான் இந்த தடித்தவாய் பிரதான் கேட்ட வார்த்தைகள், சொன்ன வார்த்தைகள். இதற்கு தமிழ்நாட்டில் உள்ள முதலமைச்சரிலிருந்து அமைச்சர் பெருமக்கள் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எல்லாருமே எதிர்வினையாற்றிட்டாங்க. தமிழ்நாட்டுடைய முக்கியமான கொள்கையே இருமொழி கொள்கை தான். நாங்கள் எந்த காலத்திலும் நீங்கள் இந்தியை திணிப்பதற்கு மும்மொழி கொள்கை என்று வேஷமிட்டு வந்தாலும் கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்ட்டு எல்லாமே கடுமையான தங்களுடைய இணை எதிர்வினை ஆற்றிட்டாங்க. ஓகே, இந்த நிலையில தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்பொழுது, தமிழ்நாட்டிற்கு சரியான உரிமையான நிதி பகிர்வை ஒன்றிய அரசாங்கம் தரவில்லை என்றால், ஏற்கனவே கோபேக் மோடி சொன்ன தமிழ்நாட்டு மக்கள் இப்பொழுது கெட் அவுட் மோடி என்று சொல்வார்கள் என்று ஒரு கூட்டத்தில் பேசினார். இது கெட் அவுட் மோடி சொல்வாரு சொல்லுவாங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவர் பேசியிருக்காரு. இதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்று களத்தில் குதித்த அண்ணாமலை, இந்த அண்ணாமலை பார்த்தீங்கன்னாக்கா அவர் லண்டன் போயிட்டு போயிட்டு போய் படிக்க போனார்ல, அதற்கு பிறகு அவர் வந்து தமிழக ஊடகங்கள் சரியாக கண்டுக்கவே இல்லை. என்னடா அது நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு மீடியாவுடைய பார்வையில் படர்ந்ததுக்காக வந்து ஏற்கனவே ஒரு கூத்தடிச்சாரு. எப்படின்னாக்கா, நான் சாட்டையால் அடிச்சுக்க போறேன், பெண்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, அண்ணா பல்கலைக்கழகத்தை மாணவிக்கு வன்கொடுமை நடந்திருக்கு, அதற்கு வந்து அதுக்கு தண்டனையை நான் சாட்டையால் அடிச்சுக்க போறேன் அப்படின்ட்டு ஒரு கூத்தடிச்சாரு. அதற்கு பிறகும் கூட ஊடகங்களுடைய பார்வை அவரை வந்து சரியாக கண்டுக்காதனால மிகவும் மன பாதிப்படைந்த இந்த அண்ணாமலை நேற்று என்ன பேசியிருக்காருனாக்கா, கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்றியா, அவ்வளவு திமிரா உனக்கு, சொல்லிப்பாரு, திரும்ப சொல்லிப்பாரு, எங்க தாத்தா அஞ்சு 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 முறை தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சிருக்காரு, எங்க அப்பா சிஎம், நான் திரும்ப சொல்லுவேன், சொல்றான் பார்ப்போம், நீ சொல்லி பாடுறான் அப்படின்ட்டு ஒரு சவால் விட்டாரு. அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கெட் அவுட் மோடினா வெளியே போ மோடி என்று சாதாரணமாக சொல்லலாம். ஆனா இந்த அண்ணாமலைக்கு மோடி மேல வந்து மோடிஜி அவர்கள் மேல வந்து என்ன கோபமோ தெரியல, மேபி இருக்கலாம். இப்ப எல்முருகன் வந்து தேர்தலில் தோல்வி அடைஞ்ச பிறகு அவருக்கு வந்து ஒன்றிய அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அதே போன்ற பதவி தனக்கும் கிடைக்கும். ஏன்னா பிஜேபியில யாரு தோத்தாங்களோ அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, பதவியெல்லாம் கிடைக்கும். ஏற்கனவே தமிழிசை சவுந்தரராஜன் தோ தோற்கடிக்கப்பட்டார், அவங்களுக்கு ஒன்று ரெண்டு மாநிலத்தில் கவர்னர் பதவி கொடுத்தாங்க. எல்முருகன் தாராபுரம் சட்டமன்ற தொகுதி தோல் தோல்வி அடைந்தார், அவருக்கு வந்து மத்திய இணையமைச்சர் ஆக்கப்பட்டார். அதனால நம்மளும் கோயம்புத்தூர் தொகுதியில் தோத்திருக்கோம், அது அதுல அரவக்குறிச்சி தொகுதியில் சட்டமன்ற தேர்தல் தோத்தி தோல்வி அடைஞ்சிருக்கோம், அதனால நான் கண்டிப்பா நமக்கு வந்து மோடிஜி பதவி கொடுப்பாரு அப்படின்ட்டு அண்ணாமலை எதிர்பார்த்த நிலையில அவருக்கு எந்த விதமான பதவியும் வழங்கப்படாதால் ரொம்ப விரக்தி மனநிலையில இருந்திருக்காரு. அதோடு இல்லாம தமிழ்நாட்டு ஊடகங்கள் கூட அவரை மதிக்கிறது இல்லை, ஏன்னா பைத்தியக்காரமா பேசிட்டு இருக்காரு அப்படின்ட்டு இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை மதிக்காத காரணத்துல அந்த ரொம்ப விரக்தி மனநிலையில இருந்தவர் என்ன நினைச்சாருனாக்கா, யாரையாவது ஒரு தமிழ்நாட்டில் முக்கிய புள்ளிகளை வந்து வம்புக்கு இழுத்தாதான் நம்ம மேல மீடியா வெளிச்சம் தெரியும் படும் அப்படிங்கிற புரிந்து கொண்டு கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடி அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்று பாராமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து உனக்கு சொல் தைரியம் சொல்றா பார்ப்போம் சொல்றான்னு தூண்டி விட்டுருக்கே பண்ணிட்டாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திமுகவுடைய ஊடக பிரிவை சேர்ந்தவர்களும் மற்றும் ஐடி விங்ல சமூக வலைதளம் பயன்படுத்தி பண்ணிருக்காங்கள அவங்களாம் செஞ்சு தமிழ் இந்தியா முழுக்க வேர்ல்டு லெவலில் trending get out Modi world லெவலில் நம்பர் ஒன் பொசிஷனில் போயிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாலின் கெட் அவுட் ஸ்டாலின் நான் ட்ரெண்டிங் பண்ண போறேன் அப்படின்ட்டு இவர் அண்ணாமலை ஒரு குத்தரிச்சிருக்காரு. இதெல்லாம் நடந்திருக்கு, இப்படிதான் போயிட்டு இருக்கு. இதற்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை வருவதற்கு ஆரம்ப புள்ளியாருனாக்கா இந்த தர்மேந்திர பிரதான் தான். தர்மேந்திர பிரதான் இப்படி சொன்ன உடனே தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்னன்னாக்கா, இன்னொரு மொழிப்போரை தூண்ட தூண்ட வேண்டாம், இன்னொரு மொழிப்போரை தூண்ட வேண்டாம் அப்படின்னு பகிரங்கமாக எச்சரிக்கை கொடுத்தாரு. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழ்நாட்டுக்கு நிதி வழங்கப்படும் என பேசிய ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு தமிழ்நாடு அமைச்சர் அன்பில் மகேஷ் எச்சரிக்கை. இன்னொரு தடவை ஏற்கனவே தமிழ்நாட்டுடைய ஹிஸ்டரி ஜியாகிரபிலாம் கொஞ்சம் தெரிஞ்சுங்க. ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து இந்தி மொழிக்கு எதிராக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். இப்போ எங்களுக்கு இப்படிலாம் நாங்கள் நாங்கள் நிதி தர மாட்டோம் அப்படிலாம் நீங்கள் மிரட்டினீங்கன்னாக்கா இன்னொரு மொழி போரை தூண்டுவதற்கு உருவாக்குவதற்கு தூண்டாதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அப்புறம் நம்ம தமிழ்நாடு அமைச்சர் திரு பிடிஆர் அவர்கள், உண்மையை சொன்னால் இந்தியை முதன்மையாக கொண்ட மாநிலங்கள் ஒரு மொழிக் கொள்கை தான் வைத்துள்ளனர். அங்கு ஆங்கிலத்தை இரண்டாவது மொழியாக கூட கற்பிக்க முடியவில்லை. பெரும்பாலானோருக்கு இந்தி மட்டும்தான் தெரிகிறது. ஆனால் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் மூணு மூன்று மொழி கொள்கையை பின்பற்ற வேண்டும். மாநிலத்திற்கு உள்ளே பேச தாய்மொழி, உலக நாடுகளில் பேச ஆங்கிலம் மற்றும் ஆங்கிலத்தை கற்க முடியாத இந்தி மாநிலத்தில் உள்ளோரிடம் பேசுவதற்கு இந்தி என மூணு மொழிகளை கற்க நாம் கற்க வேண்டும். அவர்கள் ஒரே மொழிதான் கற்றுக்கொள்வார்கள். இதைத்தான் நாம் முற்றிலும் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான், வடமாநில தென் மாநிலங்கள் மட்டும்தான் மூணு மொழி கற்று ப்ரெஷர் பண்றாங்களே தவிர உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற இந்திய மொழியை மட்டும் படிக்கக்கூடிய மாநிலங்களை அவங்க ஆங்கிலத்தை கண்டுக்கிறதே கிடையாது. ஹிந்தி மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அதில் கூட பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மட்டும் எட்டு லட்சம் பேர் மாணவர்கள் வந்து இந்தி மொழி பாடத்தில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்கு. யோகி ஆதித்யநாத் தொடர்ந்து அரசு பள்ளிக்கூடங்களை மூடிக்கொண்டே இருக்கார், தனியார் பள்ளிக்கூடம் திறந்துகிட்டே இருக்காராம். இதுதான் அங்க உத்தரப்பிரதேசம் நடந்துட்டு இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களால் படிக்க முடியாது, எங்களுக்கு அறிவுக்கு ஏறாது, நாங்கள் இங்கிலீஷ்லாம் கற்றுக்க முடியாது, அதனால நீங்கள் தான் எல்லாத்தையும் கற்றுக்கிறீங்களே, அதனால இந்தியும் கற்றுங்க, இந்தியும் கற்றுக்கிட்டீங்கன்னா எங்கள்கிட்ட நீங்கள் ஃப்ரீயாக பேசலாம்ல, உலகம் உலக நாடுகளுக்கெல்லாம் பேசுறதுக்கு ஆங்கிலத்தை யூஸ் பண்ணுறீங்க, தமிழ் தமிழ் உங்க தமிழ்நாட்டுக்குள்ள பேச தமிழ் கற்றுக்கிறீங்க, எங்கள்கிட்ட பேசுறது ஹிந்தி கற்றுக்க எங்களுக்கு வசதியாக இருக்கும்ல என்பது போல் தான் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நிதி உரிமையை கேட்டால் இந்தி ஏற்க வேண்டும் என்று தமிழ்நாட்டை மிரட்டுவதா? தமிழ்நாட்டை தீண்டுவது தீயை சீண்டுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
மாநிலங்கள் சேர்ந்து உருவாக்கியதுதான் ஒன்றிய அரசு. எங்கள் குழந்தைகளின் கல்விக்கான நிதியைத்தான் நாங்கள் கேட்கிறோம். நீங்கள் கொடுக்கும் இடத்திலும் நாங்கள் பெரும் இடத்திலும் இருப்பதாக நினைத்து தலைக்கணம் காட்ட வேண்டாம். தமிழ்நாடு பொறுக்காது. இதையும் உதயநிதி ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் கல்விக்கான நிதி விடுவிக்க விடுவிக்கப்படும் என்று ஒன்றிய அமைச்சரே பேசுவது வெளிப்படையான மிரட்டல். அனுதினமும் எந்தெந்த வழிகளில் இந்தியை திணிக்கலாம் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கும் பாஜக அரசின் தற்போதைய ஆயுதம்தான் புதிய கல்விக் கொள்கை. நாற்பது லட்சம் தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வியோடு விளையாடுவதுதான் பாஜகவின் அரசியலா அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அதற்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கார்ல, அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். பாருங்க, தமிழ்நாட்டிற்கு நிதியை தர மறுக்கும் மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறோம். தேசிய கல்விக் கொள்கையை கடைபிடித்தால் தான் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கப்படும் என்று கூறுவது சரியல்ல. மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என நிரூபிப்பது அரசு சரியல்ல. தமிழ்நாடு இருமொழி கொள்கையை தான் கடைபிடிக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம எடப்பாடி பழனிசாமி அப்படியே பவ்யமா வேண்டுகோள் விடுத்திருக்காரு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை மும்மொழி கொள்கை என்ற பேச்சுக்கு இடமில்லை, இருமொழி கொள்கை மட்டுமே பின்பற்றப்படும். இதற்கு தேவையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இதை யார் சொல்லியிருக்காருனாக்கா திரும்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.